வணக்கம் ராகுலே, நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் கவரண இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு இங்கே வந்து ஒரு காட்டுக்குள்ளே போய் நாங்கள் இருக்க போகிறோம். இன்றைய ஒரு நாள் எப்படி இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல் எப்படி இருக்குது, அதே மாதிரி அங்கே என்ன மாதிரி எல்லாம் சாப்பாடு தராங்க என்ற விடயங்களை பற்றி எல்லாமே காட்ட போகிறோம். வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இருக்கிற ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கபானா டைப்பில் செய்திருப்பாங்க. அதாவது இந்த ஏ மாடல் டைப்னு சொல்லியிருப்பாங்க. ஃபுல்லாகவே மரத்தால் வேலை செய்கிற வீடு எல்லாமே நல்லா இருக்கும். அங்கே இருக்கிற பெட் போஸ்ட் ரூம் எல்லாமே நல்லா இருக்கும். உள்ளுக்கு போய் என்னென்ன மாதிரி என்னென்ன எல்லாமே இருக்குன்னு சொல்லி தான் காட்ட போகிறோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கபரண ஜங்ஷன், கபரண இடத்துல இருக்கிறோம். கபரண இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு கிராமம் மாதிரி சொல்லலாம். கிராமம் நகரம் எல்லாம் சேர்ந்தது தான். ஆனால் காட்டு பகுதியேன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கிறோம். அந்த ஹோட்டலில் பேர் பார்த்து சொன்னால் பேர்ல் இந்த ஜங்கல்னு சொல்லி, அதாவது காட்டின் நடுவில் முத்து அப்படின்னு சொல்லலாம். அப்படியே நாங்கள் காட்டுக்கெல்லாம் தங்க போகிறோம். இந்த இடம் பார்த்துக்க சொன்னால் நல்ல இயற்கையான அழகான இடமா இருக்கும். இப்போ வெளிநாட்டிலேருந்து வரவங்க எல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு சிட்டிக்கு வாழ்ந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கும். கிராமத்து வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். இது வந்து காடு சார்ந்த ஒரு இடம். நாங்கள் இப்போ காட்டுக்கு கிட்ட போயிட்டு இருக்கிறோம். இந்த இதுக்குள்ள தான் வந்து நாங்கள் ஹோட்டல் புக் பண்ணியிருக்கிறோம். இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இயற்கையோடு இணைஞ்ச ஒரு ஹோட்டல். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்புள்ளை கிட்டன்னு சொல்லலாம். அப்போ தம்புள்ள சிகிரியா எல்லாத்துக்குமே கிட்ட தான். அர்ச்சுனா அண்ணா அடிக்கடி சொல்வார், இப்படி ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி. அப்படி ஒரு வீடுல நாங்கள் இன்றைக்கி தங்க போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு தான் காட்ட போகிறோம். அந்த வீட்டில் என்னென்ன இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே ஆச்சரியப்படுவீங்க. நாங்கள் தான் இதுதான் வந்து நாங்கள் தங்க போகிற ஹோட்டல் pearl in the jungle என்று சொல்லி நாங்கள் போய் தங்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாள் இரவும் ஒரு பகலும் நாங்கள் நிற்போம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அடர்ந்த மரங்கள், உயரமான மரங்கள். இது வந்து காட்டின் மையப்பகுதி ஒன்று கேட்டால் இல்லை, காட்டின் ஒரு கரைப்பகுதி ஒன்று சொல்லலாம். அப்போ அதால் தான் வந்து ஹோட்டல் எல்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க, நடுவில் இல்லை. இதுக்குள்ள பார்த்து சொன்னால் 3 கபானா ஹவுஸ் இருக்குது. இது நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள ரிசப்ஷன், அதாவது வரவேற்கிறது. அதே நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுற ஒரு இடம் தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நாள் தங்குறதுக்கு வந்து போட்டிருந்த ப்ரைஸ் வந்து 41,000 ரூபா கிட்ட இண்டையை காட்டிச்சுது ஒரு கபானாஸ் ஹவுஸில். அது வந்து மாறுபடும், ஒவ்வொரு டேக்கு ஒவ்வொரு நாளை பொறுத்து மாறுபடும். இதுதான் நாங்கள் நிற்க போகிற இடம். இங்கே தான் வந்து ஒரு பகலும் ஒரு இரவும் கழிக்க போகிறோம். நிறைய இருக்குது, உள்ளுக்கு போய் காட்டுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிச்சன் செட்டப்பில் இருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் தருவாங்க, லஞ்ச் தருவாங்க. நாங்கள் ஓட பண்ணிட்டு இருக்கலாம். எங்களுக்கு வந்து welcome drink தந்தாங்க. எல்லா இடமும் போகிற மாதிரி தான். ஹோட்டல்ஸில் போனால் welcome drink தருவாங்க. அதே போல் வந்து welcome drinks தந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. நாங்கள் அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் களைச்சி போனோம் ரொம்ப. அப்போ அதில் இருந்து அந்த இயற்கையை ரசித்தோம். அப்போ இயற்கையாக இருந்தது. அதில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கொண்டோம். நாங்கள் வழமையாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் செட் ஆனோம்னு சொன்னால் அப்படி தான் ஃபோட்டோஸ் எடுத்துக்கொள்வோம். அப்படி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு பிறகு நாங்கள் ரூமுக்கு போய் ரூம் எல்லாம் அவங்க அரேஞ்ச் பண்ணி தந்த பிறகு ரூமுக்கு போனோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு குருவிகள் எல்லாம் கத்திட்டு இருக்கும். பக்கத்தில் அனிமல்ஸ் எதுவும் பெருசாக இல்லை, சின்ன சின்ன குருவிகள் வந்து கத்திட்டு இருக்கும். ரொம்பவுமே அழகாக இருந்தது அந்த இடம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஹவுஸும் வந்து புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தோம். இதுதான் வந்து பார்த்தோம்னா அந்த ஹவுஸ் ரொம்பவுமே அழகாக இருக்குது. நான் உள்ளே கொண்டே காட்டுறேன், எல்லாமே காட்டுறேன், உங்களுக்கு A to Z எல்லாமே காட்டுறேன். நீங்களும் வந்து இப்படி வீடு கட்ட போகிறீங்களா, இல்லை உங்களோட வீட்டில் இப்படி ஒரு பார்ட் செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும். இந்த வெளிநாட்டுக்காரெல்லாம் இப்போ நிறைய பேர் வீடு கட்டுறாங்க சொல்லலாங்க. அவங்களெல்லாம் வந்து இப்படியான ஒரு ரூம் செட்டப் ஒன்று செஞ்சுருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நான் உள்ளுக்கு போய் காட்டுறேன். கட்டாயம் வந்து நீங்கள் இனி வீடு கட்ட போகிறவங்க இல்லையான்னு சொன்னால் எங்கேயாவது டூர் போக போகிறவங்க எல்லாரும் வந்து இந்த வீடியோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து நீங்களும் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொன்னால் இங்கே போகலாம். இப்படியான ஹவுஸ் வந்து இப்போ நிறைய வந்துடுது. எஃப்னாவிலையும் இருக்குது. எஃப்னால இல்லையான்னு சொல்லலை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காட்டோட சேர்ந்தது ஒரு வேறு ஒரு இடம் அண்டபடியாக நான் எங்களுக்கு வந்து இது பிடிச்சிருந்தது. மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இரும்பு படியில் வந்து செய்திருந்தாங்க. நாங்கள் அந்த படியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலகை போட்டிருந்தாங்க. இடையில ஒரு காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பரலன்னு சொல்லுவாங்க. முந்தி பரலை வந்து யானைக்கெல்லாம் பாதுகாப்புக்கு இருப்பாங்க. அப்படியான ஒரு இதுலாம் நாங்கள் போயிட்டுருக்கிறோம். எங்களுக்கு ஆச்சரியம், மேலே இருந்த அப்புறம் தான் தெரியும் மேலே ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருந்தது. 3 கபானாக்கும் 3 ஸ்விம்மிங் பூல் இருக்குது. கீழே இருக்கும்போது ஸ்விம்மிங் பூல் தெரியாது, மேலே போய் பார்த்தா தான் ஸ்விம்மிங் பூல் தெரியும். நாங்கள் இதெல்லாம் இப்போ இன்றைக்கு நீச்சல் அடிக்க போகிறோம். ஒரு அளவான ஸ்விம்மிங் பூல், ஒரு 3 பேர் 4 பேர் வந்து குளிக்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே ஓய்வெடுக்கிறதுக்கு கதிரையெல்லாம் போட்டிருந்தாங்க. இதில் இருந்து பெருசாக டைவ் அடித்து குதிச்சு அப்படியெல்லாம் செய்யலாம். அது சின்ன ஸ்விம்மிங் பூல், ஆனால் நல்லா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சேரெல்லாம் போட்டிருந்தாங்க. இதில் எல்லாம் நாங்கள் இருந்து ஜாலியாக இருக்க போகிறோம். உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து இப்போ ஹனிமூன் ட்ரிப்புக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இதில் 2 சேர் இருக்குது, சந்தோஷமாக இந்த இயற்கையை கண்டு வலிக்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னா அழகான குயின் பெட் எல்லாம் இருக்குது. ஹனிமூன் போகிறவங்க கூட இங்கே போகலும். அதை விட அவங்க டவலெல்லாம் வச்சுருப்பாங்க. எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் இருக்கிற மாதிரி ஒரு குயின் டைப் பெட் போட்டிருந்தாங்க. ஃபுல்லாயே உள்ளுக்கு மரப்பலகையால் வந்து உள்ளுக்கெல்லாம் செஞ்சுருந்தாங்க. அது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு டீ ஐட்டம் தந்திருந்தாங்க. இது எல்லாமே வந்து சார்ஜஸ் எல்லாமே அட்டாகி தான் எங்களுக்கு அந்த ரூம் தந்திருந்தாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடிக்கக்கூடிய மாதிரி எல்லா ஐட்டமும் தந்திருந்தாங்க. இந்த பலகையால் செய்யப்பட்ட எல்லாமே வந்து ரொம்பவுமே அழகாக இருந்தது. எல்லாமே ஒரே அளவு பல பலகையை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாம் வந்து தீப்பிடிக்கக்கூடியதான், அதுக்கேற்ற சேஃபோட அவங்க எல்லாம் செஞ்சுருப்பாங்க. அதுக்கு பிறகு என்ன, நாங்களும் எங்களோட மோத்தி ஒருவா காட்டுவோம்னு சொன்னால் எங்களுக்கு தான் வந்து கேமராமேன் இல்லையே, அப்போ நாங்கள் கண்ணாடியில் காட்டிட்டு மேலே போய் பார்ப்போம். மேலேயும் வந்து பார்த்தோம்னா ரூம் இருக்குது. அங்கேயும் வந்து 2 பெட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி பலகை வந்து சிம்பிளாக வந்து இப்படி தான் இப்போ படி செய்திருந்தாங்க. எங்களை தாங்கும், என்ன தாங்கும், பெரியாக்களை தாங்குமா தெரியலை. ஆனால் அவங்க எல்லாமே வந்து செக் பண்ணி தான் செஞ்சுருப்பாங்க. மேலே வந்து ரூம் வந்து இப்படி இருந்துச்சு. 2 பெட் இருக்குது. கிட்டத்தட்ட கீழே 2 பேர், மேலே 4 பேர் உறங்கக்கூடிய மாதிரி, அதாவது பெட் இருந்துச்சு. 2 2 பெட் இருந்துச்சு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சார்ஜர் எல்லாமே தேவையான அளவு சார்ஜ் போடலாம். நாங்கள் போன எல்லாருக்கும் வந்து வடிவாக சார்ஜ் போடுற இடம் இருந்துச்சு. அதை விட மேலே இருந்து பார்க்கும்போது ரொம்பவுமே அழகாக இருக்குது. மேலே இருந்து ஸ்விம்மிங் பூலை பார்க்கவும் நல்லா இருக்கும். அதுக்காக மேலே இருந்து டைவ் அடித்து கீழே குதிக்கிறதெல்லாம் யோசிக்கக்கூடாது. நான் ரொம்ப உயரத்தில் இருக்கேன் பார்த்தா தெரியும், ஸ்விம்மிங் பூல் கீழே இருக்குது. இங்கே தான் வந்து நாங்கள் ஒரு இரவையும் ஒரு பகலையும் கழிக்க போகிறோம். அதுக்கு பிறகு அங்கால 2-3 இடத்துக்கு போக போகிறோம். அது எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேயும் ஃபுல்லாக பலகை தான். அதை விட லைட் செட்டப் எல்லாம் நல்லா இருந்துச்சு. செக்யூரிட்டி எல்லாமே ஓரளவு ஓகே எங்களுக்கு. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெக்க காலம், இதுக்கெல்லாம் கூலாக தான் ஓரளவு இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி வேறு தந்திருந்தாங்க, ஏசியும் இருக்குது. 2 ஏசி இருக்குது, கீழே ஒரு ஏசி மேலே ஒரு ஏசி இருக்குது. ரொம்பவுமே வந்து அழகாக இருந்தது. இந்த வீடு எனக்கு பிடிச்சிருந்தது. என்னென்னு சொன்னால் பெருசாக பெரிய அளவில் இல்லை, ஆனால் இது செய்கிறதுக்கு நிறைய அளவு செலவாகும். மேலேருந்து பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருந்தது. கீழே இறங்கும் போது அந்த பேப்படங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு ரூம் காட்டுவாங்கல்ல, அப்படியான ஒரு டைப்பில் இருந்துச்சு இது. ஆனால் ரொம்பவுமே வந்து அழகாக இருந்தது, ஒரு ரம்மியமான அழகாக இருந்துச்சு இது. நாங்கள் இப்போ தான் வந்தேன். அப்போ நான் தான் பெஸ்ட்டாக போய் சொன்னேன், நான் தான் முன்னுக்கு போய் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அப்புறம் உள்ளுக்கு வாங்கடாண்டு. இது பார்த்துச்சுன்னா டீ போடுறதுக்கு தந்திருந்தாங்க. அதை விட நார்மலாக சோப் தருவாங்க, அது தந்திருந்தாங்க. அதை விட ஃப்ரிட்ஜு ஒன்று தந்திருந்தாங்க, சின்ன ஃப்ரிட்ஜ் ஒன்று இருந்துச்சு. நீங்கள் ஏதாவது வச்செடுக்கலாம். தேவையான எல்லா விடையுமே இருந்துச்சு. நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கிற ஃபீல் இருக்குல்ல, அவங்களே எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க. அப்போ பிரச்சனை இல்லை. ஸ்விம்மிங் பூல் பார்த்தோன்னே உடனே குளிக்கணும் போல் இருந்துச்சு. என்னோட சொன்னால் சரியான வெக்க, நாங்கள் வந்தது பஸ்ஸில் வேறு. அப்போ ஸ்விம்மிங் பூலை யூஸ் பண்ணுவோம்னு நாங்கள் யோசித்தோம். ஓகே, ஒருக்கா வந்து எல்லோரும் ரெடி ஆகிட்டு வந்து குளிப்போம்னு சொல்லி போட்டு நாங்கள் உள்ளுக்கு போயிட்டோம். ரொம்பவுமே அழகாக இருந்தது. பார்த்தீங்கன்னா சொன்னால் நீட்டாயும் நல்லா அழகாயும் இருந்தது. எங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் கீழே இருக்குன்னு தெரியல. புக் பண்ணும்போது அந்த ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருந்து நாங்கள் நினச்சோம் சம்டைம் கீழே இருக்குமென்னு சொல்லி. இந்த சின்ன கவுசுக்குள்ளேயே வந்து எல்லாமே இருக்குமென்று நாங்கள் எதிர்பார்க்கல. அப்போ ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி தான் இருக்கும். நான் வந்து மேலே காட்டியிருப்பேன். அது இந்த வெளியே வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்பவுமே அழகாக இருக்குது. வீடுண்டு கட்டினா இப்படி ஒன்றும் கட்டணும், இப்படி ஒன்றும் சேர்த்து கட்டினா நல்லா இருக்கும். ஒரு பக்கத்தில் இப்படி ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டினா கடைசி யாரும் வாரவங்களாவது நிற்பாங்க, இல்லாட்டி நாங்கள் கூட நிற்கலாம். போஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமர்ஸ் டைப்பில் தந்திருந்தாங்க, ஃபாரின் டைப்பில் அப்படி தந்திருந்தாங்க. இயற்கையோட ஒத்த மாதிரி இருந்தது. நான் என்ன மாதிரி விஷயம் காட்டுறேன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பலகை, அதை விட வந்து எல்லாமே இருந்தது. சிங் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டரும் பெறும், கூல் வாட்டரும் பெறும். அதுவும் வந்து செஞ்சுருந்தாங்க. அதுவும் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து ஹாட் வாட்டர் பிடிக்கும், எல்லாருக்குமே கூல் வாட்டர் பிடிக்கும், ரெண்டுமே இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால நீங்கள் குளிக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாதிரி ஓப்பன் ஆன ஒரு இடமும் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கும் மேலே.
இதுவும் வந்து ஒரு இயற்கையோட நீங்கள் இப்படி இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டே குளிக்கலாம் அப்படியான ஒரு டைப்பில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் வாட்டர் கூல் வாட்டர் வந்து வாரது. இது நீங்கள் இதை நாங்கள் வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கும் வந்து பார்த்து இப்போ இந்த கடைசியாக மேலே பார்த்தா தெரியும் ரெட் கலர் ப்ளூ கலர்னு இருக்கும். அதன்படி பார்த்து செய்தோம்னு சொன்னால் ஓகே. எதத்துல வந்து இது வருதுன்னு தெரியாமல் சம்டைம் மாறி மாறி துறப்போம். அப்படியே கொஞ்சம் போச்சுது டைம். அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் இது பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் குளிக்கும்போது இப்படி இயற்கையை ரசிக்கலாம், வடிவாக ரசித்து பார்க்கலாம் சுற்றி சுற்றி. அதை விட எல்லாமே வந்து அந்த பித்தளை அப்படியான இதில் வந்து போட்டிருந்தாங்க மெட்டீரியல். அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பழைய காலத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு பழைய காலத்தில் எப்படி ஆட்கள் வாழ்ந்தாங்களோ அப்படி இருக்கும். அதை விட அந்த செங்கட்டியால் செய்த வேலைகளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு பழைய காலத்தில் ஒரு பழைய வீட்டில் தங்கி இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். நாங்கள் இப்போ என்ன தான் ஸ்டைலாக சீமந்தில் வீடு கட்டியிருந்தாலும் அதே மாதிரி ஓடு போட்டிருந்தாலும் இது வந்து வித்தியாசமாக. அதை விட ஹேர் ஐ பண்ணுறதெல்லாம் தந்திருந்தாங்க. குறையன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, பெஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் இப்படி இடமும் இருந்தது. ஹனிமூன் வாரவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு இடம், ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய இடம், நல்லா இருக்கும். ஒரு இயற்கையான அமைப்பு. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தகரம் போட்டிருந்தாங்க, கூலிங் செட் மாதிரி போட்டிருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடெல்லாம் போடல, இந்த டைப்புக்கு வந்து ஓடு போட்டால் டக்குன்னு விழுந்துடும். இதை விட நான் ஒரு டீ பைத்தியம், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ எல்லாருமே வந்து ரெடி ஆகும்போது நான் வந்து ஃபஸ்ட் வந்து டீ போட்டு குடிக்கணும், எனக்கு டீ வேணும்னு சொல்லி பின்ன டீ போட முயற்சி செய்து வெற்றின்னு சொல்லலாம். ஃபஸ்ட் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு சொல்லி. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் காஃபி தந்திருந்தாங்க, அதே மாதிரி நெஸ்காஃபி தந்திருந்தாங்க, தேயிலை தந்திருந்தாங்க, டீ பவுடர் தந்திருந்தாங்க, மற்றது க்ரீம் மில்க் அதாவது மில்க் பவுடர் தந்திருந்தாங்க. நாங்கள் முதல்ல என்னென்ன இருக்குது இதை போட்டு குடிப்போம் குழஞ்சம் குழம்பிட்டேன். பிறகு எங்களுக்கு ஈஸியான நெஸ்காஃபியை போடுவோம்னு சொல்லி முடிவெடுத்தோம். ஃபர்ஸ்ட் வந்து க்ரீன் டீ அதாவது மில்க் பவுடரை போட்டுட்டு அதுக்கு பிறகு சுகரெல்லாம் போட்டோம். 2 மில்க் பவுடர் போட்டோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குமெண்டாங்க. அப்போ நாங்கள் 2 மில்க் பவுடர் போட்டோம். வீட்டு எத்தனை நேரம் வந்து நாங்கள் டீ கேட்டாலும் சில பேச்சு விழும். இதென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு 2 மினிட்ஸில் வந்து டீ எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஒரே ஒருத்தனுக்கு தான் டீ போட்டு, நான் அது எனக்கு தான் டீ போட்டு குடித்தேன். வேணும்னு சொன்னால் நான் கொஞ்சம் டீ பைத்தியம், அவ்வளோதான். அப்போ நாங்கள் டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அந்த அடிக்கிற வெக்கைக்கு வந்து டீ குடிச்ச ஒரு ஆளுன்னு நான் திட்டம் பண்ணினேன். சரி ஏன் மிஸ் பண்ணுவான் தந்தவங்க இப்போ அந்த ஓசியில் வந்தது தானே ஏன் வீணாக்குவான் என்று சொல்லி அப்போ நாங்கள் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி டீ மாதிரி வந்துச்சு. ஃபைனலாக டீ டேஸ்ட்லேயே இருந்தது. என்ன தண்ணி கொஞ்சமாக ஆறிட்டுது, 2 கலக்கு கலக்கினோம், அதுக்குள்ளே வந்து தண்ணி ஆறிட்டுது. இந்த ஹீட்டரில் வைக்கிற தண்ணி கூட பெரும்பாலும் ஆறிடும். ஃபைனலாக டீ எல்லாம் போட்டு முடிஞ்சுது. நாங்கள் டீ போட்டு முடிஞ்சுது. டீயை வடிவாக குடித்தேன். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் தந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை மாதிரி அதுக்குள்ளே வந்து இந்த கித்தூள் தூள் வச்சுருந்தாங்க, சம்பல் பருப்பு. அவங்க வந்து நாங்கள் நச்சம் ஏதாவது புட்டு இடியப்பம் தருவாங்கன்ட்டு காலமையே சோறு தான் போட்டாங்க, வெள்ளை சோறு.
ஓகே, அது என்ன வந்து நல்லா இருந்தது. நாங்கள் இப்போ ஜெஃப்னால இருந்து நார்மலாக அதுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு போகல, இது ஒரு வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ நாங்கள் ஓகே சாப்பிட்டோம்னு சாப்பிட்டோம். ரொம்பவுமே நல்லா இருந்தது. குறைன்னு சொல்கிறாங்க எதுவும் இல்லை. டேஸ்ட் ஸ்ரீலங்கன் சம்பல் வந்து இப்போ ஜாஃப்னா ஸ்டைல் சம்பல் மாதிரியே இருந்தது. அப்பளமும் பொரிச்சிருந்தாங்க. விடிய கிழமையே ஒரு மாதிரி உலாத்தையும் போட்டு வந்துட்டேன். ஏன் நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன்னு சில யோசிப்பீங்களா? அடுத்தது இன்னும் ஒன்று இருக்குது, அதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தந்தாங்க. பேட்டிஸ் பார்த்தீங்கன்னா பேட்டிஸும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தந்தாங்க. சூப்பராக இருந்தது சாப்பாடு. சம்பல் சரி, இறைச்சி கறி சரி, பேட்டிஸ் சரி, எல்லாமே நல்லா இருந்தது. அதை விட முட்டையப்பம் தந்தாங்க. சம்பலில் தொட்டு சாப்பிட செம்மையாக இருந்தது. இதுக்காண்டி தான் நான் வந்து ஃபஸ்ட் வந்து சோறு வந்து கொஞ்சம் போட்டிருந்தேன். அதுக்கு பிறகும் பிரேக்ஃபாஸ்ட்டில் டீ தந்தாங்க. நான் முதல் குடித்தது பார்த்தீங்கன்னா முதல் நாள் பின்னேற தாண்டி, இப்போ நான் குடிக்கிறது பிரேக்ஃபாஸ்ட் தாண்டி இது அவங்க போட்டு தந்தாங்க.
உங்களுக்கு இந்த கபானா செட்டப் ஹவுஸ் வந்து பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ஃபேமிலியோட வந்து இங்கே வந்து தங்கலாம், நல்ல ஒரு இடம்.
நாங்கள் சஃபாரின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜீப்பில் போக போகிறோம். யானையில் பார்க்குறாங்க, யானையில் போய் பக்கத்தை பார்க்க போகிறோம். அதை விட ஒரு மலைக்கு போக போகிறோம். அங்கேருந்து பார்த்தா சிகிரியா ரொம்ப அழகாக தெரியும். அதை விட சூரியன் மறையிறது அழகாக தெரியும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கணும். எங்களை சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.